அனைவருக்கும் வணக்கம். இன்று பேச போறது ஒரு ராசியின் கணிப்பு மட்டுமில்லை. ரிஷப ராசியில் பிறந்த மனிதர்களின் உள்ளிருக்கும் அமைதியான போராட்டம், சும்மா சுமந்த கண்ணீர், யாருக்கும் சொல்லாம தாங்கிய வேதனை. அதுதான் உங்க வாழ்க்கை எப்படி போச்சு, இனிமே எப்படி போகுது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு என்ன நடக்கப் போகுது, அதை ஒன்றாக பார்க்கலாம். ரிஷப ராசிக்காரர்கள் வாழ்க்கையை ஓடி வெல்லுகிறவர்கள் இல்லை. அவர்கள் நிற்கிறவர், தாங்குகிறவர், சும்மா சொல்லாம சுமைய கேட்கிறவர். உழைப்பு, பொறுமை, மௌனம் இவ மூணையும் ஆயுதமா எடுத்துக்கிட்டு வாழ்க்கையோட ஒவ்வொரு சோதனையையும் கடக்கிறவர். ஆனா அவர்கள் மனசு மட்டும் குழந்தை மாதிரி மென்மையானது. அதனாலதான் பெரியவர்களாக நடந்தாலும் நெஞ்சில் காயங்கள் நீங்காமல் இருக்கும். கடந்த சில மாதமா இல்லை, பல வருடங்களாகவே ரிஷப ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை எப்போவும் ஒரு சுமை, ஒரு சோதனை, ஒரு மௌன போராட்டம். யாருக்கும் தெரியாத உங்கள் உள்ளிருக்கும் காயங்கள், யாருக்கும் தெரியாத நீங்க அடக்கி வைத்த அழுகை, யாருக்கும் தெரியாத உங்க தியாகம். வீட்டில் எல்லாரும் சிரிக்க நீங்க மட்டும் உள்ளுக்குள்ள உடைஞ்சிங்க. எல்லோருக்கும் உதவி செய்தீங்க. ஆனா உங்களுக்கு உதவி செய்ய யாரும் வரல. நீங்க சோர்வா இருக்கீங்களா என்று கேட்க ஒரு மனிதருக்கு கூட நினைப்பு வரல. அன்பு கொடுத்தவங்களாலேயே உங்கள் மனசு நொறுங்கி போச்சு. நீங்க காப்பாத்த நினைச்சவங்களாலேயே புண்பு கிடைச்சது. உங்க நல்ல மனசு பலருக்கு பலவீனமா தோணுச்சு. அதுதான் உங்களை காயப்படுத்தியது. உழைப்பு இருந்தாலும் பலன் நின்றது இல்லை. வாய்ப்பு வந்தது போல தோன்றும். ஆனா கடைசியில கையில வழுக்கி போயிருக்கும். பணம் சில நேரம் வந்தாலும் அடுத்த நிமிஷம் செலவு, கடன், பொறுப்பு. நிம்மதியா ஒரு மாசம் கூடதியா கொடுக்கல. இரவுகள், அந்த இரவுகள் தான் ரிஷப ராசிக்காரர்களின் உண்மை கதையை சொல்றது. யாரும் பார்க்காத அந்த இருட்டுல நீங்க எத்தனை தடவை கண்ணீர் துடைஞ்சு தூங்கினீங்க? சில வேளைகளில் தூக்கமே வராம இதயம் மட்டும் பிழையாமல் துடித்துக்கிட்டே இருந்தது. அன்பு விஷயத்துல நீங்க காயம் அதிகமா பெற்றவங்க. உங்க அன்பை எடுத்துக்கிட்டு திருப்பி தராம போனவங்க. அந்த வேதனை இன்னும் உள்ள ஆழமா எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். சிலருக்கு உறவுகள் உடைந்தது, சிலருக்கு குடும்பம் அமைதி இல்ல, சிலருக்கு வாழ்க்கை ஒரு நிமிஷமும் சும்மா இருக்க விடல. ஆனா இது எல்லாம் ரிஷப ராசிக்காரர்களின் கதை மட்டுமல்ல, உங்களை உருவாக்கிய பள்ளி. கேளுங்க, இனி அந்த இருளான காலம் முடிகிறது. பல வருடங்களா மனசையும் தோளையும் நெருங்கி நெருங்கி அழுத்திய சுமை இப்போ கீழே போக போகுது. உங்களை மதிக்காத மனிதர்கள் இப்போ திரும்பி பார்ப்பாங்க. உங்களோட அமைதி, பொறுமை, உழைப்பு அது எல்லாம் உலகத்துக்கு ஒரு நாள் அசரீரமா மாறி தெரியும். உங்கள் வாழ்க்கையில் கதை திரும்பும் ஆண்டு இனி வரப்போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இது சாதாரண ஆண்டு இல்லை. இது உங்களுடைய நேரம் என்று எழுதப்பட்ட ஆண்டு. உங்கள் பேருக்கு மதிப்பு வரும். உங்கள் உழைப்புக்கு பலன் வரும். உங்கள் தியாகத்துக்கு ஆசீர்வாதம் வரும். உங்கள் கண்ணீருக்கு பதில் வரும். பணம், மரியாதை, அதிர்ஷ்டம், குடும்ப அமைதி, அன்பு எல்லாம் உங்களோட பக்கம் திரும்ப போகுது. அதனாலதான் நீங்க ஒரு நாள் நிமிர்ந்து நிக்கணும். மனசை தூக்கி சொல்லணும். என்னை தாழ்த்த வந்த கஷ்டம்தான் இன்று என்னை உயர்த்துகிறது. நீங்கள் சொல்லாம தாங்கின வேதனைகள் பல வருடங்களாக கிரகங்கள் உங்களை சோதிக்க வந்த மாதிரி இருந்தது.
ஒரு நாள் அமைதி இருந்தா அடுத்த நாள் கலக்கம். அது போதும் என நினைச்சீங்கன்னா அடுத்த பிரச்சனை கதவை தட்டும். அதுதான் உங்கள் வாழ்க்கையின் நடை. சனி தாமதம். நீங்க செய்த ஒவ்வொரு முயற்சிக்கும் ஒவ்வொரு படிக்கும் ஒரு கண்மூடி கல்லு வச்ச மாதிரி அடிக்கடி தடுத்து நிறுத்தி கொண்டே இருந்தது. நீங்க ஓடணும் என்பதற்குள் வாழ்க்கையே உங்களை பின்னால் இழுத்தது. ராகு குழப்பம். எது சரி, எது தவறு, எது நம்பணும், எது விடணும் என்று உங்கள் மனசை திசை தெரியாத புயலுக்கு நடுவில் நிறுத்தியது. கேது பிரிவு. நீங்க நம்பிய மனிதர்களை ஒரே நிமிஷத்தில் தூரம் செய்து விட்டது. நான் ரொம்ப நம்பின மனுஷனே இப்படி செய்வானா என்ற கேள்வி இரவு முழுதும் உங்கள் இதயத்தை எரிக்க வைத்தது. உங்கள் அதிபதி சுக்கிரன் அன்பு, நிம்மதி, அமைதி கொடுக்கும் கிரகம். ஆனா பல வருடங்களாக அந்த அமைதி ஒரு சின்ன துளி கூட உங்கள் வாழ்க்கைக்குள் வரவில்லை. நீங்க இதயத்திலே சிரிச்ச நாள் குறைவு, அழுத நாள் தான் அதிகம். எத்தனை தடவை உங்களுக்குள்ளே நீங்க கேள்வி கேட்டீங்க, என் வாழ்க்கை எப்ப திரும்பும், இந்த சுமை எப்ப குறையும், நானும் ஒரு நாள் நிம்மதியா மூச்சு விட முடியுமா? ஆனா பதில் மட்டும் அமைதிதான். அந்த அமைதியே உங்களை பிளவுபடுத்தும் அளவுக்கு காயப்படுத்தியது. வேலை, முயற்சி, யாருக்கும் தெரியாத உழைப்பின் இருள். நீங்க முயற்சி செஞ்சீங்க, அதிகமா முயன்றீங்க. பலருக்கு போல் வெற்றி ஒரு சுலபமான பாதை இல்லை. ஒவ்வொரு வாய்ப்பும் உங்க கையில வந்து வழுக்கி விழுந்து போயிருக்கு. கதவுகள் தினமும் மூடப்பட்டன. முயற்சிக்கு பதிலே மறுப்பு, காத்திருப்புக்கு பதிலே சுமை, உழைப்புக்கு பதிலே அமைதி. நீங்க எவ்வளவு பேசணும் என்று தோணினாலும் பேசல. எத்தனை கஷ்டம் இருந்தாலும் யாரிடமும் பகிரல. உங்க உழைப்பின் கதை தினமும் நீங்கள் மட்டுமே பார்த்த ஒரு போர். ஏன் தெரியுமா? உங்களை நீங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டீர்கள் என்பதால. உங்களை விட குறைவானவர்களே வெற்றி அடைகிறதை பார்த்து உங்க இதயம் நொறுங்கி இருக்கும். நீங்க நான் என்ன தவறு செய்தேன் என்று ஆயிரம் தடவை யோசித்திருப்பீர்கள். ஆனா யாரும் வந்து உங்களுக்கு நியாயம் இல்லையா, நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க என்று ஒரு வார்த்தை சொன்னதே இல்லை. பணம் உங்களை உள்ளே உள்ளே எரித்த காயம். பணம் இல்லாத வேதனை மனசை முழுக்க உருக்கியது. சில நேரம் கையில இருந்த காசு ஒரே சுவாசத்துல மறைந்து போயிருக்கு. வீட்டுல யாருக்கும் தெரியாம நீங்க மட்டும் கணக்கு பார்த்து பார்த்து உள்ளுக்குள்ள உடைஞ்சிருக்கீங்க. சின்ன விஷயத்தையே நான் இதை சமாளிக்க முடியுமா என உங்களையே கேட்டு பயந்தீங்க. உங்களில் பலர் குடும்பத்துக்காக பேக்போன். ஆனா உங்களுக்கு பேக்போன் யாரும் இல்லை. அந்த சுமை உங்களை மெதுவாக உள்ளிருந்து கிழித்து எடுத்தது. அன்பு உடைந்த உறவுகளின் சத்தமில்லாத காயம். உண்மையா நேசித்தீங்க, ஆழமா நேசித்தீங்க. நீங்க நேசிச்சவங்களுக்கு உங்கள் இதயத்தின் கதவை முழுக்க திறந்தீங்க. ஆனா திருப்பி கிடைச்சது நொறுங்கிய நம்பிக்கை மட்டும். நீங்க பிடிக்க நினைத்த கையை விதியே தள்ளிவிட்டது. உங்கள் உள்ளம் ஒரு நாளில் பல தடவை கிழிக்கப்பட்டது. யாரையும் காயப்படுத்தாத நீங்க தான் யாராலும் அதிகமா காயப்படுத்தப்பட்டீங்க. அதுதான் ரிஷப ராசிக்காரர்களின் மிக அமைதியான அழுகை. வெளியில் சிரிப்பு, உள்ளே மட்டும் அழுகையின் பெரு ஃபிளட். இரவுகள் உங்கள் உண்மையான வரலாறு. அன்பு, குடும்பம், வேலை, பணம் இவையெல்லாம் ஒரே நேரத்தில் உங்களை சோதனையில் தள்ளியதால இரவுதான் உங்க போர்க்களம். அந்த இருட்டில் நீங்க கண்ணீர் தொடஞ்சதை சுவற்றும் தலையணையும் மட்டும் பார்த்தது. அந்த சத்தமில்லாத அழுகை அதுதான் வருடங்களுக்கு பிறகும் உங்கள் இதயத்துல ரத்த காயம்னு நின்றுகிட்டு இருக்கு.
அப்போது நீங்கள் மட்டும்தான் உங்களை புரிஞ்சு கொண்டீங்க, உங்களை காப்பாத்துனீங்க, உங்களை எழுப்புனீங்க. இன்னைக்கு நீங்க மாறிட்டீங்க. பலரும் பார்க்காத, பலரும் புரியாத, பலரும் பேசிக்கொண்டும் இருக்கும் அந்த கண்ணீர் தான் இன்னைக்கு உங்களுக்கு ஷீல்டாக மாறி இருக்கு. நீங்க எரிந்து எரிந்து உள்ளுக்குள் இரும்பாக மாறிட்டீங்க. உங்களை உடைக்க வந்த கஷ்டம் இன்றி உங்கள் உள்ளே ஒரு ஆக்னி போல வலிமையோட திகழுது. இன்று உங்கள் மௌனத்துக்கு கூட ஒரு குரல் இருக்கு. உங்கள் சைலன்ஸ் பலரை பேயால் பயமுறுத்தும். கஷ்டம் உங்களை அழிக்கல, உங்களை ஒரு போராளியாக உருவாக்கியது, ஒரு தியாகியாக மாற்றியது, ஒரு வலிமையான ஆன்மாவாக பதித்தது. எல்லாரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்லா இருக்கும் சொல்றாங்க. ரிஷப ராசிக்காரர்களின் மிக ஆழமான வேதனை என்ன தெரியுமா? நடக்காத விஷயத்துக்கு நம்பிக்கை வைத்து காத்திருக்கிற வேதனை. பலர் சொன்னாங்க, அடுத்த மாதம் நல்ல நேரம் வரும், இந்த வருஷம் லைஃப் செட்டில் ஆகும், சம்பள உயர்வு வரும், அன்பு சரியாகும், கடன் குறையும், உன் கண்களில் சிரிப்பு வருது. ஆனா ஒவ்வொரு முறையும் வாழ்க்கை உங்களுக்கு வெறுமையான கைகள் மட்டும்தான் கொடுத்தது. அதனாலே தான் இப்போ உங்களோட உள்ளம் ஒரு விஷயத்தையே கேட்கிறது. ரெண்டு ஆயிரத்தி இருபத்தி ஆறில் நம்புறதுக்கு என்ன இருக்குது? இது கூட ஒரு பொய் நம்பிக்கையா? இதுதான் ரிஷப ராசிக்காரர்கள் உண்மையிலே உணர்றதை. உங்களால மீண்டும் நம்பிக்கை வைக்க முடியல. கடந்த பல வருடங்களா நாம் படாத பாடுபட்டு நம்பினோம், காத்திருந்தோம், முடிவு எதிர்பார்த்தோம். ஆனா வாழ்க்கை வெறுமை மாத்திரமே கொடுத்தது. சிலர் இதை சொல்லவே பயப்படுவாங்க. ஆனா உங்க மனசு மட்டும் அவ்வளவு நேர்மையானது. எதையும் நம்புறதுக்கு நான் களைப்பா இருக்கேன். அது சரி, அது உண்மை. அது ரிஷப ராசியின் மிக ஆழமான காயம். அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி மாறப்போகுது? எதற்காக இதுக்கு மதிப்பு இருக்கு? எதற்காக இந்த வருடம் தான் திருப்புமுனை? ஒரு ரகசியம் சொல்றேன். வாழ்க்கை ஒரே மாதிரி துன்பம் தராது. ஒரு சுழற்சி இருக்கு. அந்த சுழற்சியில் ரிஷப ராசியின் துன்பம் இப்போ முடிவடையும் கட்டத்துக்கு வந்திருக்கு. நீங்க போன காலத்துல கஷ்டப்பட்டது தவறான நேரம், தவறான கிரகம், தவறான மனிதர்களின் நிழலாகியதால. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் வாழ்க்கையில் தவறு இல்லை, இடம் மாறும் காலம். இது ஒரே ஒரு காரணத்தால. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்க வாழ்க்கைக்கு முதன்முறையாக தடையில்லாத நேரம் கிடைக்க போகுது. கடந்த வருடங்களா பல திசைகளிலிருந்து உங்க பாதையை தடுத்திருந்த கிரகங்கள் இப்போ பாதையிலிருந்து வெளியேறிடுறாங்க. நீங்க முன்னேறும் போது உங்களை தடுக்க யாரும் இருக்காது. அது ஒரு பெரிய மாற்றத்தின் அறிகுறி. ஆனா நான் நம்ப முடியலையே. இந்த உணர்வையும் நான் புரிந்து கொள்கிறேன். ரிஷப ராசிக்காரர்கள் வெறும் சந்தோஷத்தை மட்டும் எதிர்பார்க்கிறவர்கள் இல்ல. நீங்க உண்மையை தான் எதிர்பார்க்கிறவர்கள். நல்ல நேரம் வரும் என்று சொல்றது எல்லாராலையும் முடியும். ஆனா நீங்க கேட்கிற கேள்வி வேற மாதிரி. இப்போ நான் யாரையும் நம்ப முடியல, கிரகத்தையும் நம்ப முடியல, என்னை நம்பிக்கிற மனசும் கலங்கிருக்கு. இந்த மனசு எப்படி திரும்பும்? இதற்கு பதில் ஒன்றே ஒன்று. உங்களுடைய நேரம் மாறும் முன்பு உங்க மனசில் இருந்த நம்பிக்கை வழி போகணும். இந்த மாற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரப்போகுது. வெற்றி என்ன? வெற்றி ஒரு நாள் வர்றது கிடையாது. ஆனா ஒரு நாள் இருளே உங்கள் வாழ்க்கையை விட்டு நடக்க ஆரம்பிக்கும். அந்த நாள் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு முதல் மாற்றம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உண்மையிலே என்ன நடக்கும் தெரியுமா? உங்கள் வாழ்க்கையிலிருந்து தடைகள் நீங்கும். இது பெரிய வரம். நீங்க என்ன பண்ணாலும் அது தானா ஆரம்பிக்கும். வாழ்க்கை உங்களை காயப்படுத்திய மனிதர்கள் உங்கள் வாழ்க்கையில் இருந்து விலகி விடுவார்கள். வேலைக்கான நிலை நிலை திரும்பும். ஒரு சாதாரண நாள் கூட முன்னாடி கிடைச்சதுக்கு மேல அமைதியா இருக்கும். பணம் கையில நிக்க ஆரம்பிக்கும். குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் மெல்ல மாறும். உங்க மனசு இருக்கும் குழப்பம் குறையும். அன்பில் காயமாயிருந்த இதயம் மீண்டும் மெதுவா உயிர் பெறும்.
அது எல்லாம் நடக்கும். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு வாழ்க்கை தடையில்லா நேரத்தை தருது. இன்று வரை நீங்க எதுக்கு கஷ்டப்பட்டீங்க தெரியுமா? நீங்க தப்பா இருக்கல, நேரம் தான் உங்க எதிரி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அந்த நேரம் உங்க பக்கத்துல நின்று பேச போகுது. இப்போது உங்களுக்கு சொல்ல வேண்டிய முக்கியமான வார்த்தை, நம்புங்க. ஆனா மத்தவங்களை நம்புற மாதிரி இல்ல, உங்களை நம்புங்க. உங்க உள்ளத்துல இருக்கும் அந்த சின்ன ஒளி நீங்க அணைக்காம இருந்தா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதை தீயா மாத்திரும். உங்கள் நேரம் தாமதமாயிருந்தது, ஆனா வராமலே போயிடும் நேரம் அல்ல. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் வாழ்க்கைக்கு புதிய பக்கம் அல்ல, புதிய புத்தகம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரிஷப ராசிக்காரர்களின் வாழ்க்கை எப்படி மேலே செல்கிறது? வேலை வாழ்க்கை நிலை நிலைக்கு முதல் அடிகள். ரிஷப ராசிக்காரர்கள் அதிகமா பாடுபடுபவர்கள். ஆனா வாழ்க்கை அதற்கான பலனை கொடுக்காது. இதுதான் உங்க மிக ஆழமான பொருத்தமில்லாத உண்மை. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாழ்க்கை ஒரு விஷயம் தெளிவா செய்யும். நீங்க செய்த உழைப்புக்கு உயர்வும் பாதுகாப்பும் கிடைக்க வேண்டிய நேரம் வந்திருக்கு. உங்கள் வேலைத்துறையில் அடிப்படை இரண்டு மாற்றங்கள் வரும். ஒன்று, நீங்க செய்த வேலைக்கு மதிப்பு கிடைக்கும். முன்னாடி யாரும் கவனிக்காததை இப்போ எல்லோரும் கவனிப்பாங்க. உங்களோட முயற்சி, திறமை, உழைப்பு புதிய கண்களில் பாராட்டப்படும். இரண்டு, நீங்க நீண்ட நாளாக எதிர்பார்த்த நிலைத்தன்மை கிடைக்கும். வேலை மாற விரும்புபவர்கள் சரியான வாய்ப்பு காண்பீர்கள். வேலை தேடுபவர்கள் உண்மையா பொருந்தும் வேலை கிடைக்கும். பதவி உயர்வு எதிர்பார்த்தவர்கள் அதற்கான பாதை திறக்கும். இந்த மாற்றம் மணி ஓடுற மாதிரி வராது. ஆனா மெதுவா வந்து உங்களுக்கே தெரியாம உங்க வாழ்க்கையை மாத்திவிடும். பணம் கையில் நிக்க ஆரம்பிக்கும் காலம். பல வருடங்களாக உங்களுடைய மிகப்பெரிய போராட்டம் பணம். செலவு வந்து போகுது, ஆனா வருமானம் நிக்காத நிலை. ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு முதல் இந்த நிலை முழுக்க மாற்றப்படும். பணம் கையில வந்து உங்க கையில தங்க ஆரம்பிக்கும். நீங்க சின்ன சின்ன விஷயத்திற்கு கூட பயம் கொள்ள மாட்டீங்க. நீங்களே உங்களுக்கு இப்போ நான் முடியும் இன்னும் நம்பிக்கையா சொல்ல முடியும். கடன் குறையும், செலவு கட்டுப்படும், உங்க வருமானம் தடையில்லாம ஓடும். இது ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மன அமைதி. அன்பு உறவுகள் காயமாறும் வருடம். ரிஷப ராசிக்காரர்கள் அன்புக்கு பலியாகிறவர்கள். நீங்க உண்மையா நேசிக்கிறீங்க, ஆனா அதே அன்புதான் உங்களை அதிகமா காயப்படுத்தியது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அன்பு வாழ்க்கை முழுக்க மாறப்போகுது. உங்களோட உள்ளிருக்கும் பழைய காயங்கள் மெதுவா ஆற ஆரம்பிக்கும். உங்களை ஏமாற்றியவர்கள், உங்களை விட்டு தள்ளியவர்கள், அவர்களின் நிழல் உங்கள் மனசை விட்டு சிறிது சிறிதாக மறைந்து போகும். இனி நீங்கள் அன்பை கேட்டுக்கொண்டே கிடக்க மாட்டீங்க. உங்களுக்கு வேண்டிய மதிப்பு, உங்களுக்கு வேண்டிய அன்பு உங்களைத்தான் தேடி வரும். இது அதிர்ஷ்டம் அல்ல, இது உங்க இதயத்துக்கு வரும் ஆழமான நிறைவு. குடும்பம் பிளவு நெருங்கிய இடம் கூட இணையும் நேரம். பல வருடங்களா ரிஷப ராசிக்காரர்கள் குடும்ப விஷயத்துல அமைதி இல்லாம துன்பப்பட்டிருக்கிறாங்க. அம்மா, அப்பா, சகோதரர்கள், கணவர், மனைவி, குழந்தைகள், யாரோ ஒருவரோட உணர்ச்சியில் தூரம் உருவானது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த தூரம் குறையும். நீங்கள் சொல்லாம இருந்த வேதனைய உங்கள் வீட்டினர் மெதுவா புரிஞ்சு கொள்ள ஆரம்பிப்பாங்க. எல்லா குடும்ப தகராறும் ஒரே நாளில சரியாகாது, ஆனா அமைதி வீட்டுக்குள் நடக்க ஆரம்பிக்கும். மனநிலை மிகப்பெரிய மாற்றம். இதுதான் முக்கியமானது. நீங்க பல ஆண்டுகளாக வாழ்க்கை எதை கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொண்ட மனிதர்கள். ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்க ஒரு பருவம் போல மாறுவீர்கள். நீங்க நம்பிக்கை இழந்த இடத்தில் நம்பிக்கை நடக்க ஆரம்பிக்கும். உள்ளே இருந்த இருளுக்கு ஒளி முதல் முறையாக ஒளிந்துவிடும்.
சில நாட்கள் வந்து கிடைக்கும். அதே நாட்களில் நீங்க உங்களோட இதயத்தோட பேசுவீர்கள். நான் இவ்வளவு துன்பப்பட்டிருந்தது வீணா இல்லை, இந்த மாற்றத்துக்காகத்தான். அந்த ரியலைசேஷன், அந்த இன்னர் கிளாரிட்டி, அதுதான் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் உங்களுக்கு வரப்போகும் மிகப்பெரிய வரம். வாழ்க்கை பார்வை மாறும். நீங்களே உங்களை பற்றி உள்ளுக்குள் பேசுவீர்கள். நான் தள்ளப்பட்டதாலே நான் முடிஞ்சவன் இல்லை, நான் மீண்டும் எழுந்திருப்பவன். உங்கள் கண்களில் முன்னாடி பயம் இருந்த இடத்தில் இப்போ உறுதி வரும். உங்கள் இதயத்தில் முன்னாடி வலி இருந்த இடத்துல இப்போ நம்பிக்கை வரும். உங்கள் மனதில் முன்னாடி குழப்பம் இருந்த இடத்தில் இப்போ திசை வரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு சொல்லுவது, உன் நேரம் இப்போதான் துவங்குது. நீங்க கடந்து வந்த பாதை சோதனையா இருந்தாலும் நீங்க போக போற பாதை வெற்றியால் நிரம்பியிருக்கும். இது பொய்யான ஆறுதல் இல்லை, உண்மையா நடக்க வேண்டிய வாழ்க்கை சுழற்சியின் முக்கியமான திருப்பம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாதம் மாதமாக ரிஷப ராசிக்காரர்களின் வாழ்க்கை எப்படி மாறப்போகுது? ஜனவரி பிப்ரவரி மனசில் முதல் ஒளி. இந்த இரண்டு மாதங்களில் முதன்முறையாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு காம் ஃபீல் வரும். முன்னாடி தினமும் மனசுக்குள் ஓடிய ஓட்டம், அந்த குழப்பம், அந்த அழுத்தம், இது ரெண்டும் மெதுவா குறையும். நீங்க சொல்ல வார்த்தைக்கே முன்னாடி யாரும் மதிப்பு கொடுக்கவில்லை. ஆனா இப்போ உங்கள் குரல் கேட்கப்பட ஆரம்பிக்கும். வாழ்க்கை தூரத்துல சின்ன சின்ன ஒளி முனைகளை காட்டும். அந்த ஒளி இன்னும் பெரியதாக தெரியாது. ஆனா அது உங்களுக்கு சொல்வது, இருள் முடிகிறது, சற்றே ஒளி ஆரம்பித்திருக்கிறது. உங்க மனசு இதை உணர ஆரம்பிக்கும். இதுதான் முதலாவது நல்ல மாற்றம். மார்ச் ஏப்ரல் தடைகளை உடைக்கும் காலம். இந்த மாதங்கள் உங்க வாழ்க்கையில பெரிய திருப்பு முனை. நீங்க எத்தனை தடவை கைகளை நீட்டினாலும் வாய்ப்பு கைகளில் இல்லாம போயிருக்கும். ஆனா இப்போ அந்த கதவு தானா திறக்கும். நீங்க பல வருடமா எனக்கு இந்த ஒரு வாய்ப்பு மட்டும் கிடைக்கணும் இன்னும் ஆசைப்பட்ட ஒரு விஷயம், அதற்கான பாதம் இந்த மாதங்களில் திறக்கும். உங்கள் மனசு முதன்முறையாக ஆமா நான் சரியான பக்கம் போகிறேனே இன்னும் உணர ஆரம்பிக்கும். இந்த காலத்துல தான் நீங்க பல வருடங்களா தாங்கி வந்த சுமை எவ்வளவு அதிகமா இருந்தது தெரிய வரும். மே ஜூன் உழைப்பின் பலன் கைக்கு வரும் காலம். இது ரிஷப ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் மட்டுமல்ல, நியாயம் கிடைக்கும் மாதங்கள். நீங்க செய்த முயற்சி, நீங்க சிந்த கண்ணீர், நீங்க தாங்கிய அவமானம், இதுக்கெல்லாமே பதில் கிடைக்கும் காலம்தான் இது. கையில் பணம் நிற்க ஆரம்பிக்கும். நீங்க நீண்ட நேரமா பார்த்த அந்த பூஜ்ஜியம் எண்களாக மாறும். கையில வருமானம் அதிகமா தெரியாது, ஆனா முக்கியமா அது நிக்க ஆரம்பிக்கும். வீட்டிலே அமைதி பிறக்கும். பழைய மன அழுத்தங்கள் குறையும். உறவுகள் மெதுவா இணையும். இந்த மாதங்கள்ல நீங்க அடிக்கடியா உங்களுக்குள்ளேயே சொல்லிக்கிருப்பீங்க, இப்போதுதான் நிம்மதியா மூச்சு விடுறேன். ஜூலை ஆகஸ்ட் மௌனத்துக்கு மதிப்பு வரும் காலம். இந்த மாதங்கள் ரிஷபராசிக்கு பெரும் மாற்றம் தரும். முன்னாடி உங்களை புறக்கணிச்சவங்க, உங்களை அண்டர் எஸ்டிமேட்டட் செஞ்சவங்க, உங்களோட மௌனத்தை பலவீனம்னு நினைச்சவங்க, அவங்களே இப்போ உங்களை மதிக்க ஆரம்பிப்பாங்க. நீங்க எதையும் கேட்டு போக வேண்டியதில்லை. உங்கள் மதிப்பு உங்கள் செயலால், உங்கள் வளர்ச்சியால், உங்கள் அமைதியால் தானா மேலே வர ஆரம்பிக்கும். ஆனா ஒரு உண்மை, வெற்றி பட்டாசு மாதிரி ஒளி பண்ணும். அந்த ஒளிக்கே ஓடி வருபவர்கள் அனைவரும் உண்மையா உங்களை நேசிக்க மாட்டாங்க. இந்த உண்மையை இந்த மாதங்களில் வாழ்க்கை உங்களுக்கு கற்றுத்தரும். இந்த ரியலைசேஷன் நீங்க மனசுல இரும்பு போல வலிமையை உருவாக்கும். செப்டம்பர் அக்டோபர் அன்பு குடும்ப அமைதி திரும்பும் காலம். இது மனசுக்கு மிக முக்கியமான மாதங்கள். குடும்பத்தில் இருந்த பிரிவு, அமைதி இல்லாத சூழ்நிலை, உங்கள் இதயத்தில் நீண்ட காலமாய் இருந்த வலி, இவையெல்லாம் மெதுவாக குறையும். ஒரு பெரிய மகிழ்ச்சி வீட்டுக்குள் வரும். குடும்பத்தோட பாண்டிங் மீண்டும் உயிர் பெறும். நீங்க பல வருடமா காத்திருந்த, ஹா, இவ்வளவு நாளா நம்ம வீட்டுல இப்படி சிரிச்சது இல்ல என்று சொல்லும் சூழ்நிலை வரும். அன்பு வாழ்க்கையிலையும் மாற்றம் வரும். யாரோ ஒருவர் உங்கள் இதயத்துக்கு புது ஒளியாக வர வாய்ப்பு அதிகம். அந்த அன்பு உங்களுக்கு வேண்டிய மரியாதையும் நிலைத்தன்மையையும் தரும். நவம்பர் டிசம்பர் எல்லாம் வீணா போகவில்லை என்று நிரூபிக்கும் காலம். இந்த மாதங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் பரிசு. இந்த மாதங்களில் நீங்க பின்னோக்கி பார்த்து கண்ணீர் வர ஆரம்பிக்கும். ஆனால் அது வலியினாலான கண்ணீர் அல்ல, நன்றி கண்ணீர். நீங்க சொல்லுவீங்க, எவ்வளவு நாட்களா நான் தாங்கி போராடினேனோ அது எல்லாம் வீணா போகவில்லை. உங்க வாழ்க்கை உயரத்துக்கு போகும். பெயர், பணம், மரியாதை, நிலை எல்லாம் உங்க பக்கம் திரும்பும். நீங்க நடக்கிற பாதை கூட வெற்றியின் வாசம் வீசுற மாதிரி இருக்கும். உண்மையான முடிவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களை மாத்துவது அதிசயமால இல்ல, உங்களால. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு கொடுக்கிற சக்தி என்ன தெரியுமா? நீங்கள் சிந்தன கண்ணீரின் பலன், நீங்கள் தாங்கிய சுமையின் வலிமை, நீங்கள் விடாம முயற்சி செய்த உழைப்பு, நீங்கள் புறக்கணிக்கப்பட்டாலும் சாயாத மனசு. நீங்கள் தாங்கினது வீணா இல்லை, நீங்கள் காத்தது காலியாக இல்லை, நீங்கள் அழுத கண்ணீர் கவனிக்கப்படாம போகவில்லை. கடவுள் சொல்கிறார், நான் உன் அமைதியை திருப்பி தர வந்திருக்கேன். உன் வாழ்வை நான் உயர்த்தப் போகிறேன். உங்க நல்ல நேரம் வாசல் முன் நிக்குது. அந்த கதவை நீங்க தான் திறக்கணும். ரிஷப ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டம், தெய்வ அருள், பரிகாரம், ரகசிய வெற்றி வழி. ரிஷப ராசிக்காரர்களின் வாழ்க்கை அதிர்ஷ்டத்தால் மட்டும் இயக்கப்படாது. அமைதி, நிலைத்தன்மை, தியாகம், உழைப்பு, இந்த நான்கு சக்திகளால் தான் முடிவு பெறும். ஆனா ஒரு ராசிக்கான கிரக நிலை அந்த நான்கு சக்திகளும் தடையில்லாம இயங்க உதவும். அதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கப் போகுது. இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும் கிரக அலைகள் இத்தனை வருடமா வந்த சுழற்சிகளை உடைத்து உங்கள் பக்கம் சாயப் போகுது.